திருச்சிற்றம்பலம். திருமலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கிய பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொறுமையா பாருங்க. ஏன்னா இந்த உணர்வு கண்டிப்பா நமக்குள்ள எழணும், ரொம்ப அவசியம். இன்றைய காலகட்டங்கள்ல ஆன்மீகம் அப்படிங்கிறதையே கேலி கூத்தா மாத்திக்கிட்டு போறாங்களோ அப்படின்னு கூட சில நேரங்களில் தோணுவது உண்டு. ஏன்னா இப்போ ஒரு மகான் வந்து அவதரிக்கின்றார், ஒரு சித்தபுருஷர் வருகை தருகிறார் அப்படிங்கும் போது அது எல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல். ஆனா அந்த மகானையோ அந்த சித்தபுருஷரையோ அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த இறைவனே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க பின்தொடரலாம், எந்த தவறுமே இல்லை. ஆனா சிருஷ்டிகர்த்தாவே நம்ம கேள்வி எழுப்பும் அளவிற்கு நம்முடைய அறிவு தெளிவு பெற்று விட்டதா அப்படின்னு கேட்டா அது யாருக்குமே அந்த பதில் கிடையாது. அதனால உண்மையாக ஆன்மீகம் அப்படிங்கிறது நமக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்தல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இறைவன் யாரையும் பிரித்து பார்ப்பது இல்லை. நாம் தான் இறைவன் என்ற சொல்லை பிரித்து பிரித்து அதற்கு பெயர் வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையின் காரணமாக இறைவனுக்கு பல பெயர்களை வைத்து கொண்டார்கள். அதன்படியே அவர்கள் வழிபட்டும் வருகிறார்கள். இறைவனை பொறுத்த வரையிலே நீங்க எந்த பெயரை சொல்லி அழைத்தாலும் சரி, உங்கள் மனது ஒருநிலைப்பட்டு இறைவா அப்படிங்கிற அந்த தன்மைக்கு போயிடுச்சுன்னா அவருடைய அருள் கண்டிப்பா கிடைக்கக்கூடும். இறைவன் நம்மிடம் பாகுபாடு காட்டுகிறாரா அப்படிங்கிறத முதல்ல யோசிச்சு பாருங்களேன். இப்ப அடியேன் வந்துட்டு சிவபெருமானை வழிபடுகின்றேன் அப்படிங்கும் போது சிவபெருமான் வந்துட்டு ஆஹா இவர் நம்மையே வழிபடுகின்றாரே, இவருக்கு சீக்கிரம் முக்தியை கொடுத்து விடலாம், இவர் கேட்கறதெல்லாம் பொன்னும் பொருளையும் வாரி வாரி கொடுத்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி அடியேனை வந்துட்டு ஒரு பாராபட்சமாக பார்க்கிறாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒருத்தர் சிவபெருமானவே வழிபடலைன்னு வச்சுக்கோங்க, சிவபெருமான் என்ற நாமத்தை சொல்லி அவர் வழிபடலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் வேற ஏதோ ஒரு இறை நாமத்தை சொல்லி வழிபடுகின்றார் அப்படிங்கும் போது அவருக்கு ஐயன் வந்துட்டு இந்த நாமத்தை சொல்லாததன் காரணமாக உன்னை நான் சபிக்கின்றேன், நீ வாழ்க்கையில் வீழ்ந்து போ அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணுகிறாரா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இறைவன் ஒருவர் தான். நீங்க எந்த நாமத்தை சொல்லி வழிபட்டாலும் இல்ல நாமத்தையே சொல்லி வழிபடலை அப்படின்னாலும் சரி, நான் என் வேலையை மட்டும் பார்க்கறேன், எனக்கு சுவாமி மேலையெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு வாழ்ந்தாலும் சரி, யாரையுமே அவர் மாற்றான் தாய் பிள்ளை போல நடத்துவது கிடையாது. எல்லாத்தையுமே அவரை வெறுத்தாலும் சரி, அவரை அரவணைத்தாலும் சரி, அவரை புகழ்ந்தாலும் சரி, ஒரே நோக்கில் பார்க்கக்கூடியவர். ஏன்னா அவர்கிட்ட பாரபட்சம் இல்லை. நமக்கு தான் அந்த பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே தவிர இறைவனை பொறுத்த வரையிலே அந்த பற்று அப்படிங்கிறது கிடையாது. அவர் பற்றற்றவர். பற்றற்றவரை நாம் பற்ற வேண்டும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அது எந்த நாமத்தால் நீங்க பற்றுனாலும் சரி, அதனால வந்துட்டு ஒரு பெரிய தவறெல்லாம் கிடையாது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொல்ற நாமந்தான் பெருசு, அதனால் நீ வந்து இங்க இந்த நாமத்தை சொல்லு, இல்லைன்னா உன்னை இறைவன் சபித்து விடுவார்.
நீ எல்லாம் வந்துட்டு இறை கோட்பாட்டுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும் போதுதான் அதுல சில முரண்பாடுகள் ஏற்படுகின்றன. அறிவில் தெளிந்த, ஏன்னா அறிவு தெளிவு பெறுதல் அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்தினுடைய ஒரு முழுமையான விஷயமா இருக்கும். அப்படி அறிவில் தெளிவு பெற்ற நிறைய ஞானியர்கள், அது எந்த சமயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க இந்த விஷயத்தை அவங்க அப்படியே ஏத்துப்பாங்க. இறைவன் ஒருவர் தான், அவரை எந்த நாமத்துல வேணாலும் வழிபடுங்க, ஆனா மனம் தெளிந்து மன ஒருமைப்பாட்டுடன் விடாபிடிவாதமா வழிபடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மாற்று சமயத்தவரை வந்து நாம் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு எந்த ஒரு ஞானியர்களும் சொல்ல மாட்டாங்க. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அப்படி ஒருவேளை ஏதேனும் குறிப்புகள் இருக்குன்னா அதெல்லாம் இடைச்சொருகல்களாக சில நேரத்திலே இருக்கலாம். ஏன்னா எல்லாமே இறைவனை சென்றடைவதுதான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துகிட்டோம் அப்படின்னாலே அவரை நீங்க எந்த நாமத்தை சொல்லி வழிபட்டாலும் வழிபடலாம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதுல இப்ப சிவபெருமான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாகுபாடை காட்டக்கூடியவரா? கண்டிப்பா கிடையாது. மனிதர்களுக்கு எவ்வாறோ அதே போல்தான் மாடுகளுக்கும் சரி, ஆடுகளுக்கும் சரி, ஈக்களுக்கும் சரி, எறும்புகளுக்கும் சரி, உயிர் உள்ள பொருட்களுக்கும் சரி, உயிரற்ற பொருட்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சமமான அந்த பார்வையையும் சமமான கருணையும் காட்டக்கூடியவர் இறைவன். அந்த தன்மையுள்ள இறைவனை நாம் வசதிக்காக நம்முடைய அந்த ஒரு தரத்திற்காக நினைத்து கொண்டு நான் இறைவனுக்கு இதை செய்கின்றேன், நான் இறைவனுக்கு அதை செய்கின்றேன் என்று கோடி கோடியா நம்ம கொட்டுறதுனாலேயோ அல்லது அவரை ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பாடுவதனால், புகழ்ந்து பாடுறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, உண்மையாகவே உணர்ந்து பாடுதல், அது வந்து உயர்ந்த நிலை. இப்ப நிறைய சமயத்துல பாத்தீங்கன்னா அதுலயும் நம்ம saivam சார்ந்ததுல பாத்தீங்கன்னா திருவாசகம் வந்துட்டு உருகி உருகி பாடக்கூடிய பாடல், அது உணர்ந்து போற்றி பாடக்கூடிய பாடல்கள். அதே மாதிரி தேவாரமாக இருக்கட்டும், திருவாசகம், இந்த மாதிரி நிறைய நூட்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு திருநாமத்தின் பேரிலும் நிறைய பாடல்கள் பாடப்பெற்றிருக்கும். அது மாதிரி உணர்ந்து பாடுதல் வேற. ஆனா இந்த போற்றி பாடுதல் அப்படிங்கிறதே பிறருக்காக பாடுகின்றோம் அப்படிங்கும் போது அதில் அந்த இடத்துல பிரயோஜனம் இருக்காது. அப்ப அந்த பக்தி அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா தன்னை உணர்ந்த நிலையில் மன ஒருமைப்பாட்டுடன் நம்முள் இருக்கக்கூடிய, எங்கோ இறைவன் இல்லை, நம்ம சொன்ன மாதிரி ஒரு 2 கடல் தாண்டி 3 உலகம் தாண்டி அங்கங்க இருக்கிற இறைவன் அல்ல, அங்கங்க இருந்தாலும் சர்வ வியாபியாக இருந்து, சர்வ வியாபியாக அனைத்து இடத்திலும் கலந்திருந்து உன்னுள்ளும் கலந்திருக்கக்கூடிய, இந்த ஆன்மாவிலும் கலந்திருக்கக்கூடிய அந்த இறைவனை உணர்ந்து நாம் பாடக்கூடிய பாடல்கள் உண்மையானதாக இருக்கும். அது அன்பு மிகுதியானதாக இருக்கும்.
அன்பு அப்படிங்கிறது எதையும் எதிர்பார்க்காமல் கொடுக்கின்ற அன்பு அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்றோம். இப்ப நம்ம அன்பு காட்டுறோம் அப்படிங்கிற பெயர்ல ஏதேனும் ஒன்னை இறைவனிடம் இருந்து எதிர்பார்த்து விட்டால் அது அன்பு ஆகாது. அது என்ன ஆயிடும்? கொடுக்கல் வாங்கல் ஆயிடும். இறைவன்கிட்ட போய் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாமா? நான் உனக்கு வந்துட்டு தேங்காயை கொடுக்குறேன், நீ எனக்கு ஒரு வீட்டை கொடு. நான் உனக்கு மாங்காயை கொண்டாந்து தர்றேன், நீ எனக்கு வந்துட்டு காசு பணத்தை கொடு. நான் உனக்கு வந்துட்டு பழங்களா வாங்கி தர்றேன், அபிஷேகத்துக்கு அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படிங்கும் போது அது கொடுக்கல் வாங்கல், மளிகை கடைக்காரர்கிட்ட பேரம் பேசுற மாதிரி. அந்த விஷயத்த, அந்த தப்பை நம்ம என்னைக்குமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. இறைவனிடம் ஒன்றே ஒன்றை கேளுங்கள், ஞானத்தை கேளுங்கள். ஏன்னா இவ்வளோ பெரிய சிருஷ்டியை படைச்சிட்டார். இன்னைக்கு அறிவியல் வந்துட்டு நிறைய விஷயங்களை ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறோம்னு ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் இப்படி வந்திருக்கும் வந்திருக்கும்னு சில தத்துவங்களா சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த கோட்பாடுகள் சில நேரத்துல மாற்றப்படுகின்றன. இப்படி அல்ல, இப்படி இப்படி பெருவெடிப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை, அது இப்படி நடந்திருக்கலாம், கடவுள் துகள்னு ஒண்ணு இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இப்ப வந்துட்டு தன்னுடைய அந்த அறிவியல் உபகரணங்களின் காரணமாக கண்டுபிடித்து கண்டுபிடித்து எல்லாம் பிரசுரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அறிவியல் வளர்ச்சி, அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அறிவியல் வளர்ச்சிங்கிறது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். இது எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டம், அந்த வெற்றிடமாக இருந்த காலகட்டம், ஒரு ஓசை, ஓசையிலிருந்து அப்படியே எல்லாமே தோன்றி இருக்கிறது அப்படிங்கும் போது அது எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த ஒரு ஓசை, ஓசையிலிருந்து அனைத்தும் பிறந்திருக்கின்றன அப்படிங்கும் போது அது பெரிய விஷயம் அல்லவா? வெற்றிடம், ஒண்ணுமே இல்லாத இடத்துல. இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் குப்பை கூளம் மாதிரி எல்லாம் சேர்ந்து வெடிச்சுது, அங்கங்க உருவாயிருச்சு. இப்ப நம்ம பாக்குற பாறைகளா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும், எல்லாமே ஒரு குப்பை கூளம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இப்ப இது எல்லாம் ஒரு வெற்றிடத்திலிருந்து வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா? நம்ம ஆகாய தத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து ஒண்ணுமே இல்லாத இடம், எம்டினஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. அந்த இடத்துல இருந்து இதெல்லாம் உருவாகி இருக்கு அப்படிங்கும் போது எப்படி ஒருவர் உருவாக்காமல் அதுவாக உருவாகிறது அப்படின்னா இதனுடைய கோட்பாடு தான் என்ன? அறிவியலால் இதை தெளிவாக விளக்க முடியுமா அப்படின்னா தெரியல. ஆனா ஆன்மீகத்தின் அடிப்படையில தெளிவா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அழிவும் இல்லாத, ஆக்கமும் இல்லாத, ஆதியும் அந்தமும் இல்லாத ஏதேனும் ஒரு சக்தியின் காரணமாகத்தான் எதுவுமே இல்லாத இடத்திலிருந்து கூட எல்லாத்தையும் உண்டாக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவர் இறைவன், அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது இந்த சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருப்பெரும் சக்தி. அது ஆங்காங்கே தேடுவதை விட்டுவிட்டு நம்மளும் தேடுங்கள் அப்படின்னு தான் சொல்லக்கூடியது. இப்ப ஒரு கடல் நீர் பறந்து இருக்கிறது, அந்த கடல் நீர்ல வந்துட்டு எவ்வளவு உப்பு இருக்கு அப்படிங்கறது எல்லா இடத்துலையும் எல்லா தண்ணியும் ஆராய்ந்து பார்ப்பதை விட்டுவிட்டு ஒரு இடத்திலிருந்து இடத்து ஆராய்ந்து பார்த்தாலே அதனுடைய தன்மை புரிந்துவிடும், அந்த கடல் எத்தகையது அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடு நிறைய வேகுது, எல்லா சாப்பாட்டையும் நசுக்கி நசுக்கி பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு பருக்கை எடுத்து நசுக்கி பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இறைவன் சர்வவியாபியாக இருக்கின்றார். அப்ப இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா பொருட்களிலும் இறைத்தன்மை இருக்கும். எல்லா பொருட்களிலும்னா நீங்க கல்லு மண் எதை பார்த்தாலும் சரி, இல்ல ஒன்னை பார்த்தாலும் சரி, உனக்குள்ளேயும் அந்த இறைத்தன்மை இருக்கும். அப்படி இருக்கிறது அப்படிங்கும் போதுதான் நம்ம என்ன உணர்ந்துக்கணும் அப்படின்னா, நம்மை நாம் ஆராயும் பொழுது, இந்த உடலை நாம் ஆராயும் பொழுது, இந்த உடற்கூறுகளை ஆராயும் பொழுது, அப்படின்னா என்ன, போய் நம்ம மருத்துவத்துறையில போயிட்டு உடலை எல்லாம் கீறி பார்க்கணுங்கிற அவசியம் இங்கு கிடையாது. உன்னுள் உன்னை உள்நோக்கும் பொழுது இறைவன் ஒளியாக இருந்து அந்த இடத்திலே அனைத்தையும் காட்சிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத ஞானியர்களும் சரி நமது சித்த பெருமக்களும் சரி சொல்லி சென்றது. அதை நாம் முறையாக பயிற்சி செய்கின்றோம், அதை நாம் முறையாக முயற்சி செய்கின்றோம். அப்படிங்கும்போது இறை தத்துவத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நாம் வேணா இறைவனை பிரிச்சுக்கலாம். நான் சிவனை வழிபடுறேன், நீங்க பெருமாளை வழிபடுறீங்க, நீங்க அவரை வழிபடுறீங்க, இவரை வழிபடுறீங்கன்னு நம்ம பிரிக்கலாம். இறைவன் அவ்வாறு பிரிப்பதில்லை. என்னை வழிபடுபவர்களுக்கு தான் முக்தின்னு அவர் சொல்றதில்லை. உன்னை நீ உணர்ந்து கொண்டாயா, உன்னுள் சர்வ வியாபியாக இருக்கின்ற நான் இருக்கிறேன், அதை நீ உணர்ந்து கொண்டாயா, அதை உணர்ந்து கொண்டு நீ மகிழ்ச்சியாக இருக்கின்றாயா, அந்த மகிழ்ச்சியிலே நீ பிறரை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறாயா, இப்படிங்கிற பல விஷயம் அந்த இடத்துல வருது. வீடு பேருங்கிறது அது வேற தலைப்பு, அதுக்கு நம்ம போறதுக்கு இன்னும் பல முயற்சிகளை செய்ய வேண்டும். அதற்கான ஆரம்பம் உன்னை நீ உணர்ந்து கொள், உன்னில் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள், அந்த ஆனந்தத்திலே திளைத்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களை நம்ம தெளிவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியானதா இருக்கும். ஏனென்றால் இறைவன் நம்மிடம் பாகுபாடு காட்டுவதில்லை, நாம் தான் இறைவனிடம் பாகுபாடு காட்டுகின்றோம். அடியேன் எப்பொழுதுமே சொல்றது ஒண்ணுதான், பிறர் ஒரு சமயத்தை இகழ்வாக பேசினாலும், பிறர் ஒரு சமயத்தை இகழ்வாக பேசினாலும் நீ தப்பு தவறி கூட இகழ்ந்து பேசிவிடாதே அப்படின்னு அடியேன் எப்பொழுதுமே சொல்வதற்கான காரணம் ஒன்று உண்டு அப்படின்னா, இறைவன் சர்வவியாபி, சிவபெருமான் இந்த சிருஷ்டிகர்த்தா சர்வவியாபி, அனைத்து பொருட்களிலும் அனைத்து பொருளாகவும் இருக்கிறார். அப்படிங்கும் போது நீ இகழ்ந்து பேசக்கூடிய அந்த திருநாமத்தின் வடிவமாகவும் அங்கு இருப்பவர் சிவபெருமானே அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டீங்கன்னா எந்த சமயத்தை பற்றியும் நாம் இகழ்வாக பேச மாட்டோம். நம்ம மட்டும் இல்ல, எல்லாருமே இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல அடியேன் சிவபெருமான் என்று கூறுகின்றேன், நீங்கள் உங்களுடைய கடவுளை சொல்ல போகின்றீர்கள். இறை நாமம் வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாமே தவிர அந்த இறை சக்தி அப்படிங்கிறது ஒன்றுதான். ஆனா இந்த இடத்துல நான் வழிபடுறதுதான் உண்மையான தெய்வம், நீ வழிபடுறது கிடையாதுன்னு சொல்லும் போது ஆன்மீகத்தினுடைய அடிப்படை புரிதல் இல்லாதவர்களாக நாம் மாறிவிடுகின்றோம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஆன்மீகத்தை பற்றின புரிதல் அப்படிங்கிறது நமக்கு உண்டாகும்.